பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறைவார்த்தை நாற்பத்தி ஏழு. நான் கூறும் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை கடைபிடியாதவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவன் நான் அல்ல. ஏனெனில் நான் உலகத்திற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆசீர்வாதம் பெற்றவர்களாக இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். பிரியமானவர்களே, அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடக்கூடிய நீங்கள் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். எல்லா மக்களுக்கும் இந்த வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஆனால் ஆண்டவரை தேடுபவர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். எனவே இந்த நாளிலே நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை நீங்கள் மட்டும் வைத்துக் கொள்ளாதபடி இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாராவது உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்கள் என்றால் இதில் போடப்பட்டு காண்பிக்கக்கூடிய அந்த போன் நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப்பிலே மெசேஜ் அனுப்புங்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பத்திற்காக ஜெபிக்கின்றேன். உங்களோடு நானும் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கேட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் சார்பாக நின்று ஜெபத்தை ஏறெடுக்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கிறிஸ்துவின் நோக்கத்தை அறிந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். அப்படித்தானே? ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நோக்கம் உண்டு. உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம், எனக்கு ஒரு நோக்கம் இருக்கின்றது. உங்களுடைய கணவரிடம் கேட்டு பாருங்கள், அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், உங்களுடைய மனைவிக்கு ஒரு நோக்கம் இருக்கும், தாய் தகப்பனுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அதே போல் இயேசுவின் நோக்கம் என்ன, அவருடைய சிந்தை என்ன என்பதை நாம் அறிந்து இருந்தோமே என்றால் நம்மால் எளிதாக அவருடைய கரத்தில் இருந்து விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அந்த விண்ணக ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தை கடவுளுடைய நோக்கத்தை அறிந்திருந்தார். தந்தை கடவுள் எதற்காக அவரை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்பதை அவர் அறிந்திருந்தபடியினால் ஒவ்வொரு நாளும் தந்தை கடவுளை தேடி சென்று அவர் ஜெபித்து ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார். அதே போல் நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வந்து அவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னதாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த நாளிலே அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பாருங்கள், நான் கூறும் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை கடைபிடியாதவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவர் நான் அல்ல. ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார் பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தந்தையினுடைய வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். அவர் தாமாக எதுவும் பேசவில்லை. ஆவியானவர் அவர் வழியாக இருந்து செயலாற்றியபடியினால் அவர் உங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். உங்களுக்காக அற்புதத்தை செய்தார். தனக்காக எதையும் வைத்துக் கொள்ளவில்லை. அவர் சொல்லுகின்றார், நான் உங்களுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்க மாட்டேன். உங்களுடைய பாவங்களும் நீங்கள் செய்த நன்மைகளும் வாழ்வின் புத்தகத்திலே எழுதி வைக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த வாழ்வின் புத்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கக்கூடிய அந்த வகையின் வழியாக உங்களுக்கு தண்டனை தீர்ப்பு கிடைக்கும், நியாய தீர்ப்பு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆனால் நான் நீங்கள் தண்டனை பெற்றுக் கொள்ளாதபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக உங்களை மீட்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பாருங்கள், இதுதான் கிறிஸ்துவினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி கோயிலுக்கு போகின்றோம், திருப்பலிக்கு போகின்றோம்? அவருடைய கரத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் நாம் ஒவ்வொருவரும் கோயிலுக்கு போகின்றோம். எந்த ஒரு மனிதனும் வெறும் கையோடு கோயிலுக்கு போவது இல்லை. அவன் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சுயநலத்தோடு தான் கோயிலுக்கு போகிறார்கள். நீங்கள் ஆண்டவரை தேடி செல்லும் பொழுது, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மன்னித்தார், எனக்காக மன்னித்தார், என்னுடைய பாவங்களை எடுத்து மாற்றுவதற்காக சிலுவையிலே எல்லாவித பாடுகளையும் தாங்கிக் கொண்டார், என்னை மீட்பதற்காக வந்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் போய் ஜெபித்தீர்கள் என்றால் ஆண்டவர் நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே உங்களுடைய நோக்கத்தை அறிந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்கின்றார். லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எதையெல்லாம் நீங்கள் இழந்து போய் இருக்கிறீர்களோ அவை அனைத்தையும் மீட்டு கொடுப்பதற்காக மானிட மகனாக இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கின்றார். நீங்கள் இழந்து போனதை மீட்பதற்காக, அதை திரும்ப கொடுப்பதற்காக பலருடைய மீட்பிற்காக அவர் வந்திருக்கின்றார். லூக்கா நற்செய்தி இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்காகவும் அவர் வந்தார் என்று. இதுதான் கடவுளுடைய நோக்கம். இழந்து போனதை திரும்ப கொடுப்பதற்காக, உங்களை தண்டனை தீர்ப்பிலிருந்து பாதுகாப்பதற்காக, உங்களுடைய உயிரை அவர் யாருமே அழித்துவிடக் கூடாது, நீங்கள் மீட்படைய வேண்டும் என்பதற்காக அவர் வந்திரு வந்தார். அந்த நாளிலும் அவர் உயிரோடு இருக்கின்றார். பாருங்கள், மூன்றாவதாக யோவான் பத்து பத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று சொல்லுகின்றார். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், நீங்கள் இந்த உலகத்திலே நிறைவான வாழ்வை பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வந்திருக்கின்றார். எனவே உங்களுடைய நோக்கம் என்ன என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே அறிந்தபடியினால் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். எனவே ஆண்டவருடைய நோக்கத்தை அறிந்து அவருடைய திட்டத்தை உணர்ந்து கொண்டு ஜெபித்து பாருங்கள். அவர் உங்களை நேர்மையாளராக மாற்றுவார். நீங்கள் சாவான பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து மீட்பை கொடுப்பார். எந்த ஒரு மனிதனும் அழிந்து போக கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றது, அவருடைய நோக்கமாக இருந்தது. இந்த நாள் வரை இரக்கத்தின் நாளாக இருக்கின்றதே தவிர தண்டனையின் நாளாக இல்லை. ஒருவேளை நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள் என்று இந்த செய்தியின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றால், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்காக உங்களை தயார்படுத்தி கொண்டு இந்த நாளிலே போய் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆண்டவருடைய வல்லமை உங்களை தாங்கிக் கொண்டு இருக்கும். ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு நாளும் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், இழந்து போனதை திரும்ப தருவார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளிலே உமது அன்பு மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்க வரவில்லை, எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக வந்திருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஒன்று யோவான் மூன்று ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார். மத்தேயு ஒன்பது பதிமூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் அனைவரும் உமது நோக்கத்தை அறியாதபடி, உமது உடனிருப்பை அறியாதபடி நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து வல்லமையும் பலத்தையும் இழந்து தவிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திடுவீராக. இழந்து போன உடல் ஆசீர்வாதத்தை திரும்ப தருவீராக. இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதத்தை திரும்ப தருவீராக. இழந்து போன வல்லமையை நீர் மீண்டும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, உமது வருகையின் நோக்கத்தையும் அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும், அழகையின் திட்டத்தை அறிந்து கொண்டு ஆண்டவரே அழகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார் என்பதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதித்து நீர் பதில் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.